இளம் தாயின் கொடூரமான செயல், மரத்தில் சடலங்களாக தொங்கிய உடல்கள். இந்தோனேசியாவின் வடக்கு சுமாத்ரா பகுதியில் நிலநடுக்கம். இலங்கை வந்த ஐரோப்பிய நாட்டு இளம் பெண்ணுக்கு நேர்ந்த கதி. தேசபந்துவின் பதவி, நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட உள்ள பிரேரணை. தமிழ் மக்களுக்கு ஸ்ரீதரன் எம்பி விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. புலம்பெயர் மக்களுக்கு aruchsuna எம்பி அறிவிப்பு. விடுதலை புலிகளின் தலைவரின் உடலை உறுதிப்படுத்த மகிந்த அனுப்பியது என்னையே, கருணா. சில அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு. எமது அரசை கவிழ்க்கவே முடியாது, டில்வின் சில்வா சூளுரை. சாமர சம்பத் நீதிமன்றில் முன்னிலை. புத்தாண்டுக்கான போக்குவரத்து சேவைகள் தொடர்பில் வெளியான தகவல். வரியை திரும்ப பெறாவிட்டால் மீண்டும் வரி விதிக்கப்படும், சீனாவை எச்சரித்த ட்ரம்ப். ஹம்பகாவில் தனது ஆறு மாத குழந்தையை கொலை செய்துவிட்டு இளம் தாயொருவர் உயிரை மாய்த்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபையில் பணியாற்றும் வரக்காபோல பகுதியைச் சேர்ந்த முப்பத்தேழு வயதான மூன்று பிள்ளைகளின் தாயான சோமிகானி நிலுஷா என்ற பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குழந்தையின் சடலம் தூக்கில் தொங்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த பெண் ஒரு பட்டதாரி என தெரிவிக்கப்படுகிறது. கணவன் நிதி நிறுவனம் ஒன்றில் கடமையாற்றி வரும் நிலையில் கடன் நெருக்கடி காரணமாக விபரீத முடிவை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடன் நெருக்கடி காரணமாக குடும்பத்திற்குள் முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ள நிலையில் பிள்ளைகளுக்கு விஷம் கொடுக்க உள்ளதுடன் தானும் உயிரை மாய்க்க உள்ளதாக எச்சரித்துள்ளார். இந்நிலையில் இரண்டு பிள்ளைகளுடன் தந்தை தனது தாயின் வீட்டுக்கு சென்றுள்ளதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கணவன் மீண்டும் வீட்டுக்கு வந்தபோது மனைவி மரத்தில் தூக்கிட்டு தொங்குவதையும் குழந்தை அவரது உடலில் தொங்குவதையும் கண்டவுடன் போலீசாருக்கு அறிவித்துள்ளார். இந்நிலையில் உடனடியாக தாயையும் குழந்தையையும் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதும் அவர்கள் உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். குழந்தை கழுத்தை நெரித்து கொல்லப்பட்டதும் தாய் தூக்கிலிட்டு உயிரை மாய்த்துக் கொண்டதும் மருத்துவ பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்தோனேசியாவின் வடக்கு சுமாத்ராவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இது சுமார் ஐந்து தசம் ஏழு ரிக்டராக பதிவாகியுள்ளது. வடக்கு சுமாத்ராவில் பூமிக்கு அடியில் முப்பத்தேழு கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ரிக்டர் அளவில் ஐந்து தசம் ஏழு என்ற அளவில் மிதமான சக்தி வாய்ந்த நிலநடுக்கமாக கருதப்பட்டாலும் அடர்ந்த மக்கள் தொகை பகுதிகளில் இது சிறிய சேதங்களை ஏற்படுத்தி இருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்படவில்லை எனவும் தெரிய வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பதுளை எல்லைப் பகுதியில் உள்ள ஹோட்டலின் குளியல் அறையில் பெண் ஒருவரின் அந்தரங்க புகைப்படங்களை ரகசியமாக எடுத்த குற்றச்சாட்டின் பேரில் ஹோட்டல் ஊழியர் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் நேற்று முன்தினம் இரவு நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சுவீடன் நாட்டை சேர்ந்த இருபத்தி ஏழு வயது பெண்ணொருவர் இலங்கைக்கு சுற்றுலா வந்திருந்த போது யாரோ ஒருவர் தன்னை புகைப்படம் எடுத்ததாக போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். இம்முறைப்பாட்டினை அடுத்து எல்ல போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர். அதற்கமைய பசறை பகுதியை சேர்ந்த ஹோட்டல் ஊழியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் குறித்து எல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதுபோன்ற சம்பவங்கள் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் தனி உரிமையை மீறுவது மட்டுமல்லாமல் இலங்கையின் சுற்றுலாத்துறையையும் பாதிப்பதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பான பிரேரணை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இதன்படி பிரேரணை இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்குமாறு தெரிவித்து நூற்று பதினைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு சபாநாயகருக்கு பிரேரணை ஒன்றை சமர்ப்பித்தனர். குறித்த பிரேரணையில் அவரது தவறான நடத்தை, பதவியை தவறான முறையில் பயன்படுத்தியமை, காவல்துறை மா அதிபர் பதவியை பயன்படுத்தி தவறான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஐந்தாம் இலக்க சட்டத்தின் பிரகாரம் அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் தொடர்பாகவும் உயர் பதவியில் இருக்கின்ற அரசு அதிகாரிகள் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகளை பின்பற்றுவதற்கான யோசனையாகவே இந்த பிரேரணை இன்று நாடாளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட உள்ளது. தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கம் செய்வதற்கான விசேட குழுவை நியமிக்கும் இந்த பிரேரணை விவாதம் இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களின் ஒரு வாக்கு கூட தேசிய மக்கள் சக்திக்கு இந்த தேர்தலில் போகக்கூடாது என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை கிளிநொச்சி வட்டக்கச்சி பிரதேசத்தில் கட்சியின் செயற்பாட்டாளர்கள் மத்தியில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எங்கள் கட்சி மீது மக்கள் கொண்டுள்ள வெறுப்பு காரணமாக இவர்களுக்கு ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தனர். அந்த பரிசோதனையை மக்கள் இந்த உள்ளூராட்சி தேர்தலிலும் செய்வதற்கு நாங்கள் பரிசோதனை எலிகள் இல்லை. ஒரு வாக்கு கூட தேசிய மக்கள் சக்திக்கு இந்த தேர்தலில் போகக்கூடாது. புதிய அரசாங்கம் சில வேளைகளில் சபைகளை கைப்பற்றினால் சபைகளின் கீழுள்ள சந்தைகளின் கடைகளை கூட தேசிய ரீதியில் கேள்விக்கோரலை மேற்கொள்வார்கள். உள்ளூராட்சி சபைகள் என்பது எமது அடிமட்ட அரசியல் கொள்கை ரீதியான அரசியல் பயணமாக மேற்கொள்வதே. ஆனையிறவு உப்பை ஆனையிறவின் பெயரை மாற்றி இன்று ரஜலுனு என மாற்றியுள்ளனர். சபைகள் நமது கைகளில் இருக்கும் போது இந்த விடயங்கள் எல்லாம் நடைபெறாது. கட்சியில் பல்வேறு சம்பவங்கள் நடக்கின்றன. எனக்கு எதிராக கூட ஒரு இன விடுதலை சார்ந்த பயணிக்கும் நாம் பதவிக்கு ஆசைப்படக்கூடாது. தயாசிறி ஜெயசேகர சொல்கிறார். வடபகுதி மக்கள் தமிழ் தேசியத்தை கைவிட்டுள்ளனர் என பிரித்தானியா நான்கு பேர் மீதும் தடை கொண்டு வருகின்றது. நாங்கள் விட்ட மிகப்பெரிய தவறு. பொது வேட்பாளருக்கு ஒட்டுமொத்த மக்களும் ஆதரவளித்து ஐந்து லட்சத்துக்கும் மேலான வாக்குகளை அளித்திருந்தால் பிரித்தானியா போன்ற நாடுகள் தமிழர்கள் தனித்துவமாக உள்ளார்கள் என்பதை உணர்ந்திருப்பார்கள். நான்கு பேரை தடை செய்வதை விட பெரிய வெற்றி. நாம் அந்த தவறை விட்டுள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
புலம்பெயர் தமிழ் சமூகத்துடனான தொடர்பை மேம்படுத்துவதற்கான புதிய திட்டத்தை செயல்படுத்த உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் aruchsuna அறிவித்துள்ளார். அந்த வகையில் இன்று முதல் ஒவ்வொரு திங்கள், புதன், சனிக்கிழமைகளில் புலம்பெயர் தமிழ் சமூகம் என்னுடன் நேரடியாக இணைந்து உங்கள் சந்தேகங்களையும் மதிப்புமிக்க ஆலோசனைகளையும் பகிர்ந்து கொள்ளலாம் என ராமநாதன் aruchsuna தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தனது சமூக வலைதள பதிவொன்றில் குறிப்பிட்டுள்ளார். பதிவில் மேலும் குறிப்பிடுகையில், டிக்டாக் இதுவரை ஒரு பெரிய தலைவலியாகவே இருந்து வருகிறது. இதனால் ஏற்பட்ட நன்மைகளை விட தீமைகளே அதிகம். பலரின் உண்மையான முகங்கள் இந்த செயலி மூலம் வெளிப்பட்டுள்ளன. ஆரம்பத்தில் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக தொடங்கப்பட்ட இது பின்னர் பிரபலமடைந்தவுடன் அதன் உள்நோக்கங்கள் மாறி பலர் தங்கள் சுய ரூபத்தை தமிழ் சமூகத்திற்கு வெளிப்படுத்தியுள்ளனர். புலம்பெயர் தமிழ் மக்களுடன் தொடர்புகளை பேணுவது காலத்தின் தேவை மட்டுமல்ல, அது எங்களை உயிர்ப்புடன் வைத்திருக்கும் என்று நம்புகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் உடலை உறுதிப்படுத்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச என்னையே அனுப்பினார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணா எனப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் உடலை நான் தான் அடையாளம் கண்டேன். அதன் பிறகு அவரது உடலுக்கு என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியாது. ராணுவ கட்டுப்பாடுகளை உடைத்து தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் உடல் தொடர்பில் ஆராய்வதற்கான வாய்ப்புகள் எங்களுக்கு இருக்கவில்லை. அப்போது ராணுவத்தினரின் கட்டுப்பாடுகள் மிகவும் அதிகமாக இருந்தது. இதனால் விடுதலை புலிகளின் தலைவரின் உடல் எங்கு உள்ளது என்பது உண்மையில் எனக்கு தெரியாது. ஆயுத கலாசாரத்தை ஒழித்து இன்று மக்கள் நிம்மதியாக வாழும் நிலை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ளது. இதற்கு அத்திவாரமிட்டவர்கள் நாங்கள்தான். இந்த தாற்பயத்தை தற்போதைய அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட ஐநூறு வகையான பொருட்களின் விலைகள் குறைந்துள்ளதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க மேலும் தெரிவிக்கையில், அதன்படி அரிசி, டின்மீன், சிவப்பு சீனி, பெரிய வெங்காயம் உள்ளிட்ட பல்வேறு அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. குறித்த பொருட்களை சந்தை விலையை விடவும் மிக குறைந்த விலையில் சதோச ஊடாக இம்மாதம் முழுவதும் பொதுமக்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு சர்வதேசத்தின் ஒத்துழைப்பு கிடைக்காது என்றவர்கள் இன்று சர்வதேசத்துக்கு நாட்டை அரசு காட்டிக் கொடுப்பதாக குற்றம் சாட்டுகின்றார்கள். ஆனால் சர்வதேசத்தின் முழு ஒத்துழைப்புடன் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்பதை நிரூபித்துள்ளோம். எமது அரசை எந்த சதி முயற்சியாலும் கவிழ்க்க முடியாது என்று மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளரும் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினருமான டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். பண்டுவஸ் நுவர பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் முதலாவது அரசு முறை விஜயமாக அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு சென்றிருந்தார். இந்த விஜயத்தின் போது இலங்கைக்கு சார்பாக பல ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருந்தன. அன்று தேர்தலின் போது எதிர்க்கட்சியினர் தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு சர்வதேசத்தின் ஒத்துழைப்பு கிடைக்காது என்றனர். ஆனால் எமது அரசுக்கு சர்வதேச நாடுகளின் ஒத்துழைப்பு அதிகளவில் கிடைக்கப்பெற்றுள்ளது.
அதேபோன்று எமது அயல் நாட்டின் தலைவர் நரேந்திர மோடி நாட்டுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு பல்வேறு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டு சென்றுள்ளார். ஆனால் எதிர்க்கட்சியினர் சர்வதேசத்துக்கு நாட்டை அரசு காட்டிக் கொடுப்பதாக தற்போது குற்றம் சாட்டுகின்றார்கள். அரசு நாட்டை காட்டிக் கொடுக்கவில்லை, அவர்கள் காட்டிக் கொடுத்தவற்றை நாமே நிறுத்தியுள்ளோம். ரணில் விக்ரமசிங்க மில்கோ நிறுவனத்தை இந்தியாவின் தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு விற்பனை செய்வதற்கு தயாராக இருந்தார். ஆனால் நாம் அதிகாரத்துக்கு வந்த பின்னர் அந்த ஒப்பந்தத்தை இடைமறுத்து ஆனால் நாம் அதிகாரத்துக்கு வந்த பின்னர் அந்த ஒப்பந்தத்தை இடைநிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்தோம். நட்டத்தில் இயங்குவதாக கூறப்பட்ட மெல்கோ நிறுவனம் தற்போது லாபம் ஈட்டும் நிறுவனமாக மாற்றப்பட்டுள்ளது. திரிபோசா நிறுவனம் விற்பனை செய்யப்படவிருந்தது. ஆனால் தற்போது திரிபோச உற்பத்தியை மேற்கொண்டு அதனை லாபம் ஈட்டும் நிறுவனமாக மாற்றியுள்ளோம். இதுவே எமது முயற்சியாகும். அதேபோன்று மகவ ஓமந்தை ரயில் பாதை மற்றும் மகவ அனுராதபுரம் ரயில் பாதை சமிஞ்சைகள் கட்டமைப்பு ஆரம்பத்தில் இந்தியாவின் கடன் உதவி திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போது இந்திய பிரதமர் இந்த திட்டங்களை அன்பளிப்பாக வழங்குவதாக குறிப்பிட்டார். அதேபோன்று இந்தியாவிடம் இருந்து நாம் கடன்களை பெற்றுக் கொண்டுள்ளோம். தற்போது இந்த கடனுக்காக வட்டியை குறைப்பதாக இந்திய பிரதமர் மோடி எமக்கு வாக்குறுதி அளித்துள்ளார். எதிர்க்கட்சியினர் முன்வைத்த குற்றச்சாட்டுகளை முறியடித்து நாம் சர்வதேசத்தின் முழு ஒத்துழைப்புடன் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்பதை நிரூபித்துள்ளோம். எனவே எமது அரசை எந்த சதி முயற்சியாலும் கவிழ்க்கவே முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். சாமர சம்பத் தசநாயக்க சிறைச்சாலை அதிகாரிகளால் இன்று காலை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். பதுளை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அதன்படி ஏப்ரல் இருபத்தோராம் தேதி வரை அவரை மீளவும் விளக்கமறியல் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இதன்படி நேற்று காலை பதுளை நீதவான் நீதிமன்றத்தில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மூன்று குற்றச்சாட்டுகளின் கீழ் கைதான அவர் அன்றைய தினம் கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது இரண்டு குற்றச்சாட்டுகளுக்காக அவருக்கு பிணை வழங்கப்பட்ட நிலையில் மற்றொரு குற்றச்சாட்டுக்காக அவரை அன்று விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். இதையடுத்து அவரை தொடர்ந்து எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் கடந்த முதலாம் தேதி உத்தரவிட்டது. குறித்த உத்தரவை கொழும்பு நீதவான் தனுஜா லக்மாலி பிறப்பித்திருந்தார். இந்நிலையில் நேற்று அவர் பதுளை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடருந்து திணைக்களமும் இலங்கை போக்குவரத்து சபையும் இணைந்து நாளை முதல் இருபத்தோராம் தேதி வரை கூட்டு போக்குவரத்து திட்டத்தை தயாரித்துள்ளன. சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டுக்காக தங்கள் சொந்த ஊருக்கு செல்லும் பயணிகளுக்கு இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று தேசிய போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளது. அதன்படி தேசிய போக்குவரத்து ஆணையம் கண்டி, புத்தளம், தம்புள்ளை மற்றும் காலி ஆகிய முக்கிய வழித்தடங்களை மையமாக கொண்டு நீண்ட தூர போக்குவரத்து சேவையை செயல்படுத்தியுள்ளது. நிலையான கால அட்டவணையில் இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக ஐநூறு கூடுதல் பேருந்துகளை இயக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சீனா விதித்த வரியை திரும்பப் பெறாவிட்டால் மீண்டும் ஐம்பது சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சீனாவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் பரஸ்பர வரி விதிப்புக்கு பதிலாக அந்த நாட்டு பொருட்கள் மீது முப்பத்தி நான்கு சதவீத கூடுதல் இறக்குமதி வரி விதிக்கப்பட்டுள்ளதாக சீனா வெள்ளிக்கிழமை அறிவித்திருந்தது. வரும் பத்தாம் திகதி முதல் அமலுக்கு வரும் வகையில் இந்த கூடுதல் வரி விதிப்பு அமெரிக்காவிலிருந்து இறக்குமதியாகும் அனைத்து பொருட்களுக்கும் பொருந்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சீனா அமெரிக்காவுக்கு விதித்துள்ள இந்த வரி விதிப்பை மீளப் பெறாவிட்டால் ஐம்பது சதவிகிதம் வரி விதிக்கப்படும். அது மட்டுமின்றி கூடுதலாக சீனாவுடனான சந்திப்புகள் தொடர்பான அனைத்து பேச்சுவார்த்தைகளும் நிறுத்தப்படும். சந்திப்புகள் குறித்து பிற நாடுகளுடனான பேச்சுவார்த்தைகள் உடனடியாக தொடங்கும் என்று ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.